வணக்கம். சரஸ்வதி பாடல். என் பெயர் Tamilselvi. சகலகலா வல்லியே சரஸ்வதி தாயே வணக்கம். வெண் தாமரைக்கு அன்றே நின்பதம் தாங்க என் வெள்ளை உள்ளம் தன் தாமரைக்கு தகாது கோலேசம் ஏழும் அளித்து உண்டான் உறங்கான் ஒளித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலா வல்லியே சகலகலா வல்லியே. நான்முகன் நாயகியே ஆயக்கலைகள் அருள்பவளே நாவினில் அமர்ந்தவளே நான்கு வேதங்கள் ஆனவளே தாமரை நாயகியே அறிவுத்தாகம் தீர்ப்பவளே ஏட்டிலும் பாட்டிலும் தாயே வாழ்ந்து வருபவளே. நாடும் பொருட்சுவை சொற்சுவை தேய்ந்தர நாற்கலியும் பாடும் பணியில் பணில் தர வாய்ப்பாங்க ஆசனத்தில் கூடும் பசும்பொற் கொடியே கனகதன குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலா வல்லியே சகலகலா வல்லியே. நான்முக நாயகியே ஆயக்கலைகள் அருள்பவளே நாவினில் அமர்ந்தவளே நான்கு வேதங்கள் ஆனவளே தாமரை நாயகியே அறிவுத்தாகம் தீர்ப்பவளே ஏட்டிலும் பாட்டிலும் தாயே வாழ்ந்து வருபவளே.
சுவாதி.
பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் அவனும் யான் என்னும் பொழுதெழுது எய்த நல்கலம் எழுதா மறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் மண்ணும் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலா வல்லியே சகலகலா வல்லியே. நான்முக நாயகியே ஆயக்கலைகள் அருள்பவளே நாவினில் அமர்ந்தவளே நான்கு வேதங்கள் ஆனவளே தாமரை நாயகியே அறிவுத்தாகம் தீர்ப்பவளே ஏட்டிலும் பாட்டிலும் தாயே வாழ்ந்து வருபவளே சகலகலா வல்லியே சகலகலா வல்லியே. நன்றி.